சஹாபாக்கள் சொல்றாங்க, பசி வராம சாப்பிட மாட்டோம், சாப்பிட்டுட்டு எலும்ப கொல இன்னும் சாப்பிட முடியும் என்ற நிலைமையில தான் எலும்புவோம். நபியுடைய சாப்பாடு ரெண்டு நேரம், லொஹருக்கு முன்னால ஒரு சாப்பாடு, மகரிபுக்கு முன்னால ஒரு சாப்பாடு. எங்களோட சாப்பாட்டு சிஸ்டமே பிழை. இது நாங்க அடிக்கிற மஹ்மூரா தூங்குறதுக்கு முன்னால் இரவு சாப்பாடு தான் அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே தூங்குறது நோய்க்கு அடிப்படையான காரணம். நோய்க்கு அடிப்படையான ஒரு காரணம் தான் இது. இப்ப இவங்க சொல்றாங்க சாப்பிட தூங்குறதுக்கு 4 ஹவருக்கு முந்தி சாப்பிடுங்க. இதைத்தான் நபி செஞ்சாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னால நபி செஞ்சு காட்டினது அதைத்தான், அந்த முறை தான். உடல் ராகத்தா இருக்கும், நல்ல ராகத்தா எலும்பையிலும் புளிப்பு வரும். அடுத்தது எங்களோட தூக்கத்துடைய முறைகள். ஏனைய காலங்கள்ல ரமலான் அல்ல, ஏனைய காலங்கள் இரவுல நேரத்தோட தூங்கணும், சுபஹோட தஹஜ்ஜத்தோட எழும்போணும். இதை நாங்க செய்யறோம் இல்ல, மக்கியவங்க செய்யறாங்க, களிமா இல்லாதவங்க செய்யறாங்க. அவங்களோட சுப 5 மணிக்கு தேங்காய் திருவுற சத்தம் கேட்குது, எங்களோட வீட்டு வரல கொரட்டை விட்டுற சத்தம் தான் கேட்குது. ஏன்னா படுக்கிறது 11 மணி, 12 மணி, 1 மணி இருக்கிற எல்லாம் இந்த போன் தான் எங்களோட அழிவு நாசத்துக்கே வந்தது ஒன்று. அப்படித்தான் சொல்லுவோம். அதை அதுல நல ஒரு பக்கம் இருக்க கெடுதிகள் தான் அதிகம். பாவிக்கிறவங்கள்ட்ட பேணுதல், பக்குவம், ஒரு கட்டுப்பாடு இருந்தா அதை தேவைக்கேற்ற மாதிரி பாவிச்சு வச்சுக்கொள்வாங்க. அவங்கள்ட்ட ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா தேவையில்லாததுக்கெல்லாம் பாவிச்சு, பார்க்கக்கூடாததெல்லாம் பாவிச்சு, தலையும் குழம்பி உள்ளமும் குழம்பி துனியாவும் மண்ணாவி ஆகிரமும் மண்ணா போகும். பொறுமதியான நேர காலம் எல்லாம் மண்ணா போகும். அதனால கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நோம்போட ஒவ்வொரு சப்ஜெக்டை பேசினா நீண்ட நேரம் எங்களுக்கு தேவைப்படும். ஒவ்வொரு தலையங்கத்தை பேச. ஸஹர் சாப்பிடுறது சுன்னத்து, அதுக்காண்டி ராவை படுக்க போலே சாப்பிட்டு தூங்குறது அல்ல சுன்னத்து. சஹரை பிற்படுத்தணும், இஃப்தாரை முற்படுத்தணும். அதுக்காக நேரத்துக்கு முந்தி நோம்பு திறக்கிற கருத்து இல்லை. சஹாபாக்கள் ஈச்ச பழத்தை கையில வச்சு கொண்டு இருப்பாங்களாம், வாங்க சத்தத்தை எதிர்பார்த்து வாங்க சொன்ன உடனே சாப்பிடுவாங்க. அப்ப இஃப்தார் நோம்பு திறக்கிறது என்றது அப்படித்தான் செய்யறது சுன்னத்து. வாங்க சொன்ன உடனே நோம்பு திறக்கிறது. சஹர் அது எவ்வளவு பிற்படுத்தேலுமோ அதுக்காக வாங்க செல்ல காட்டி தின்று கொண்டு இருக்கிற கருத்து இல்லை. சிலவங்க நினைக்கிறாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் செல்ல காட்டி அல்லாஹ் அக்பர் ஆரம்பிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் செல்ல காட்டி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. சவுதியில நாங்க என்ன பார்க்கறது தான் அது ஒவ்வொரு வருஷமும்.
அப்படி இல்லை, சஹருடைய முடிவு டைம் இருக்கு, அந்த பாங்குக்கு முன்னாலே எங்களோட எல்லா சாப்பாடை முடிச்சுக்கிறோம். கடைசி நேரத்தை சாப்பிட்றது தான் சுன்னத்து. 4:30க்கு வாங்கேண்டா, உதாரணத்துக்கு 5 மணிக்கு வாங்கேண்டா, நாங்க அந்த ஒரு 5 மணிக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்க காட்டியும் நாங்க எங்களுக்கு சாப்பிடலாம். அந்த கடைசி நேரத்துல ஒரு 4:30க்கு சாப்பிட ஆரம்பிச்சோமேண்டா அதை அதுக்கு முந்தைய எல்லாம் முடிச்சுக்கொள்ளலாம். அதுவும் ஒரு அளவா இருந்தா தான் லேசா முடிச்சுக்கொள்ளே. 10 ஐட்டத்தை சாப்பிடணுமேண்டா இனி 4 மணிக்கே ஆரம்பிக்கணும், இல்லாட்டி 3 மணிக்கே ஆரம்பிக்கணும். இந்த நோன்பு காலங்கள்ல மேலான சொல்ல சாப்பாடு போடுறதெல்லாம் நான் நினைக்கிறேன் குறைச்சு கொள்வோம். இஃப்தாருக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இஃப்தார் கஞ்சையும் கொடுத்து அதையும் கொடுத்து இதையும் கொடுத்து நல்ல சாப்பாடையும் கொடுத்தா அந்த மனுஷன் ஒன்று மகரிப் இமாம் ஜமாத் மண்ணா போகுது அதிகமானவங்க. இஷா அது எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு எல்லாம் முடிய போல இஷாவும் மண், தராவி தொழுகை அன்றைக்கு மண். அப்ப இனி நன்மை சம்பாதிக்கிறோமா பாவத்தை சம்பாதிக்கிறோமா கேளுங்க உங்களோட உள்ளத்தை கையை வச்சு. அதனால கண்ணியமான சகோதரர்களே, நோன்பு திறக்க வைக்கிறதுக்கு சிறப்பு வந்துருக்கு. ஒருவர் நோன்பு திறக்க வச்சா அல்லாஹ் அவரோட பாவங்களை மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்ல விஷயம் அது. அது சிறந்தது. கஷ்டவாளிகளை பார்த்து நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு ஒன்று செஞ்சு கொடுக்கலும் வேண்டாம். அவங்க அவங்களோட வீட்டிலேயே நோன்பை திறந்து கொண்டு அவங்க அவங்களோட அமலை செய்வாங்க. நோன்பு திறக்கிறதையும் எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ சாதாரண அமைப்புல நோன்பை திறந்து சாதாரணமாக சாப்பிட்டு கொள்வோமா இருந்தா எங்களோட நோய் ரமதான் மாதத்துல நீங்க பார்க்கலாம், நோய் குறைஞ்சிரும், நோய் இல்லாம போயிடுச்சு. முக்கியமான கிதாபுகள் எழுதுறாங்க, முக்கியமானவங்க சொல்றாங்க, ரமதான்ல எங்களோட சாப்பாடை முறையாக கட்டுப்பாடோட அந்த நோன்பை கொண்டு எது எதிர்பார்க்கப்படுதோ அதை செய்வோமா இருந்தா நாங்க நோயாளிகளுக்கு சுகம் கிடைக்கும். இந்த நோயாளி ஆக மாட்டாங்க. பொதுவா என்ன கூட குறைய வியாபாரம் நடக்கிறது ரமதான்ல தான். பொரிச்சத்தை போட்டு அடி அடின்னு தான் அடிக்கிறோம். நான் பொரிச்சது தின்றதுனால வயிறு காலியா இருந்து காஞ்சிருந்து பல மணித்தியாரம் ஆரம்பத்திலே இதுவரை போட்டா எவ்வளவு நோய் உருவாகும். மேலான சோதனை இல்லாத நோய் எல்லாம் உருவாகும். பிரஷர், சுகர், கிகர் எல்லாத்தையும் எல்லா நோயும் உண்டா, கொலஸ்ட்ரால் எல்லாம் ஹையாவே. அதனால சாப்பாடு கட்டாயம் கவனம், இபாதத்துக்கு கவனம் செலுத்துங்கன்னு சொல்றத போல நாங்க இதுலயும் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா இபாதத் செய்யறதுக்கு உடல் சுகம் தேவை, இல்லாட்டி அமல் செய்யல. அதனால அந்த விஷயத்துல கட்டாயம் நாங்க கவனம் செலுத்திக் கொள்றது. கண்ணியமான சகோதரர்களே, அடுத்தது இந்த ரமலானுடைய காலத்துல தாராளமா சதகா செய்யும். சதகா செய்யணும் உள்ளவங்க மட்டும் இல்ல, கோடீஸ்வரர் மட்டும் இல்ல, அண்டண்டைக்கு உழைச்சி தின்றவங்களும் சதகா செய்யும். குடும்பத்துல ஒரு அமைப்பை உருவாக்கணும்.
என்னையால ஏழும் ஒரு ரோஸ் சிரப்போ அல்லது ஏதாவது ஒரு ட்ரிங்க் கொண்டு ஒரு போத்தலை வாங்கி என் குடும்பத்துக்கு பங்குடே 10 பேருக்கு. அது ஒரு 700 ரூபா, 800 ரூபா, 300 ரூபா ஒரு விலையில இருக்குது. அதுல நல்லதை எடுத்து கொடுத்தா மிச்சம் நல்லது. அப்படி ஒண்ணு கொஞ்சம் பங்குடே. என்னையால ஏழும் என்ன வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 கிலோ ஈச்ச பழத்தை வாங்கி என் குடும்பத்துக்கு பங்குடேனும், ஒரு 10 கிலோ ஈச்ச பழத்தை வாங்கி பங்குடேனும். எவ்வளவு பெரிய நன்மை! நீங்க ஒருத்தர் நோம்பு திறக்க வச்சுட்டீங்க. ஏன் ஈச்ச பழத்தை கொடுத்தா நோம்பு திறக்கிறாங்க.